குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திமுக ஆட்சியில் இல்லாத போது பிரச்னைகளை பற்றி பேசும், ஆட்சிக்கு வந்தால் அதை மறந்துவிடும் என பாரதிய ஜனதா பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் சொன்னார்.
காவிரியில் கர்நாடகம் தண்ணியை திறந்து விட்டுருந்தா இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு நாள் தண்ணி வந்திருக்கும். ஆனால் முப்பத்தி ரெண்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் கர்நாடகம் வாய் திறக்கலை, தமிழ்நாடும் தண்ணி கேட்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக ஆட்சியில் ஆட்சியில் இருக்கிற மா போது ஒன்று பண்ணுவாங்க, ஆட்சியில் இல்லாத போது வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்க. குடிநீர் இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, குறுவை பயிருக்கு தண்ணி இல்லை, சம்பா இனிமேல் நடலாமா வேண்டாமான்னு நினைக்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கு காவேரியில். மொத்த குறுவை சாகுபடியினுடைய பரப்பளவு குறைஞ்சு போச்சு. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சை இப்போ தமிழ்நாட்டின் சொற்களஞ்சியம் ஆயிடுச்சு. திமுக காரங்க அவங்க வாய் வச்சு இஷ்டத்துக்கு பேசி ஆட்சியில் இருக்கிறப்ப வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்க, இல்லாதப்ப ஆயிரம் போராட்டம் நடத்துவாங்க. அதான் சொற்களஞ்சியம். இப்போ வந்து கர்நாடக அரசின் மீது குறை சொல்வதை கூட செய்யறதுக்கு தைரியம் இல்லை, மத்திய அரசின் மீது சொல்லுகிறார்கள். ஒருதலை பட்சமாக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம், மத்திய அரசு தண்ணீர் விடுறதுக்கு கர்நாடக அரசை வந்து அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு செப்டம்பர் மாதம் போடுறாங்க. கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி தானே ஆளுது, அந்த கட்சியில் கூட்டணியில் தமிழ்நாட்டில் இருக்கீங்கல்ல, உங்களுடைய ரைட் ஹேண்டு செல்வ பெருந்தகை இருக்கார்ல, எல்லாத்துக்கும் வாய்கழியை பேசுகிறார்ல, இப்போ ஏன் வாயை மூடிட்டு இருக்காரு? செல்வ பெருந்தகை வாய் மூடியிருக்கார். இன்றைக்கி Dinamalar ஒரு அழகான ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தீங்க, எதிர்ப்பை காண்பிப்பதற்கு செல்வ பெருந்தகை பூவை வீசுகிறாராம் கர்நாடக அரசு மேலே. செல்வ பெருந்தையாவது பூவை வீசுறதாக போட்டிருக்கீங்க, இவங்க வெறுங்கையை வீசிட்டு அவங்கள கண்டிக்கிற மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்டு வாய்ப்பேச்சு மட்டும் கூட அது கூட பேசலை திமுககாரங்க. அடிக்கடி டெல்லிக்கு போய் பேசுகிறாரே தங்கம் தென்னரசு, அதே மாதிரி கர்நாடகாவுக்கு போகலாமே. அடிக்கடி நம்ம அண்ணன் மதுரைக்காரரு பழனிவேல் தியாகராஜன் டெல்லிக்கு போகிறாரு, பக்கத்தில் தானே இருக்குது பெங்களூர். அதுக்கு சாதாரணமாக வேறு விஷயத்துக்கெலாம் போகிறீங்கல்ல, இதுக்கு போகலாம்ல. நம்ம அடுத்த துணை முதல்வர், அடுத்த முதல்வர் இன் வெயிட்டிங் தம்பி உதயநிதி இருக்கார். அவர் வாயே திறக்கலை, இது வரலும் ஒன்றுமே பேசலையே. இது வந்து பேசக்கூடாத சப்ஜெக்ட். அதாவது பேசினா மாட்டிக்குவார், கேள்வி கேட்பாங்க பத்திரிகையாளர். அதனால் வாய் திறக்கலை. எங்கள் சகோதரி கனிமொழி அக்கா டெல்லியில் இருக்காங்க, ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். யாரையும் பார்த்து பேசுனா தெரியலையே. பாராளுமன்றத்தில் BJP க்கு எதிராக வந்து அப்பப்போ ஏதாவது பேச தெரியுதில்லை, இதையும் பேசலை. அதனால் அங்கே இருக்கக்கூடிய நிரந்தர எம்பி டிஆர் பாலு எத்தனை வருஷமாக எம்பியாக இருக்கார், அத்தனை பேரையும் தெரியும் அவருக்கு. அவரும் வாய் திறக்கலையே. திருச்சி சிவா நல்லா பேசுகிறாரு, அவருக்குன்னு சப்ஜெக்ட் எடுத்து பேசுகிறாரு, அவங்க ஏரியா பிரச்சனை தான், அவரும் வாய் திறக்கலை. யாருமே திமுகலேருந்து வாயை திறக்காமல் இப்போ காவேரியில் தண்ணி வராமல் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில் இருந்துக்கிட்டு அதை தோழமை அது சுட்டல் தட்டல் கூட இல்லாமல் வாயை மூடிக்கிட்டு மத்திய அரசு மீது பழிய போடுறீங்களே. ஆட்சியில் இருக்கும்போது வாயை மூடி இருக்கிறது, ஆட்சியில் இல்லாத போது இந்திய எதிர்ப்பு வரும், மாநில சுயாட்சி வரும், இப்போ இதே மாதிரி காவேரி நீர் தாவாவுக்கான போராட்டம் வரும், உண்ணாவிரதம் வரும். ஆட்சி வந்துருச்சுன்னா இதெல்லாம் வாய மூடிட்டு போயிருக்கு. மற்றவங்களா மற்ற விஷயமாவது வெறும் அரசியல். நீங்கள் மாநில சுயாட்சி இந்திய எதிர்ப்புலாம் வெறும் அரசியல். ஆனால் இந்த தண்ணி இல்லை, இது விவசாயிகளுடைய தண்ணீர் வந்து அவருடைய கண்ணீர். அது வரலைன்னா அவங்களுக்கு கண்ணீர். அதுக்கு வந்து நீங்கள் ஒன்றும் செய்யல. டெல்டாவை புறக்கணிக்கிறது, டெல்டா நாயகன் ஸ்டாலின்னு சொல்லி நீங்கள் வந்து பேரெல்லாம் கொடுத்துக்கிட்டீங்க, பட்டம்லாம் கொடுத்துக்கிட்டீங்க. உங்கள் சொந்த ஊர் அதுதான், உங்கள் அப்பா சொந்த ஊர் அதுதான். ஆனால் எப்படி ஏன் இப்படி அநியாயமாக தஞ்சாவூரை புறக்கிறீங்க? டெல்டா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடி நூற்றுக்கு நூறு வாங்கி கொடுத்ததுனால அவங்களுக்கு கொடுக்குற பரிசு தண்டனையாயுது. அதனால் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய சில விஷயங்களே அது உருப்படியாக செய்கிறீங்களா? குறுவை சாகுபடிக்கு இவங்க இப்போ மொத்த பரப்பில் குறைஞ்சி போச்சு. இப்போ இருக்கக்கூடிய இடத்துல போர்வெல் வச்சு போட்டு தண்ணி போட்டு பண்ணுறாங்க. அந்த அதுக்காவது வந்து த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் கரெக்டாக வருதா? த்ரீ ஃபேஸ் மின் அழுத்தம் வருதா? வரல. பன்னெண்டு மணி நேரம் தண்ணி கொடுக்கணும், வருதா? வரல. லோ வோல்டேஜ்னால தண்ணியே ஏற மாட்டேங்குது. ஆக அதையும் சரி பண்ணுவதற்கு இல்லை. நெல் கொள்முதல் விலையில் வந்து அதை ஊக்குவிக்கிறதுக்கு வழி இல்லை. இப்போ புதுசாக ஒரு திட்டம் அறிவிச்சிங்க, குறுவை தொகுப்புன்னு. ஏக்கருக்கு நாலாயிரம் கொடுக்க போகிறதாக பேசப்பட்டது மானியம். அது எவ்வளோ ஏக்கருக்கு கொடுக்க போகிறீங்க? மொத்தத்தில் எவ்வளோ இருந்தாலும் ஒரு ஏக்கர் தான் கொடுக்க போகிறீங்களான்னு தெரியல. ஆனால் அதுக்கு எவ்வளோ படாத பாடுபடுத்துறீங்க. அதுக்கு விவசாயியை கொண்டு போய் அந்த நிலத்தில் போட்டோ எடுக்கணும், சிட்டாடங்கள் கொடுக்கணும், தாசில்தார் இப்படி அலக்கழித்து அலக்கழித்து அவனால் ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு, வாங்க முடியாத அளவுக்கு பண்ணுறீங்க. அதனால் அறிவித்த ஒரு விஷயத்தையும் நல்ல முறையில் செஞ்சு விவசாயினுடைய வயிற்றில் பாலை வாருன்னா நீங்கள் விவசாயிகள் வயிற்றில் தேளை கொட்ட விட்றீங்க. மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரளவுக்கு போருக்கு தண்ணி இருக்குது, அதனால் செய்கிறாங்க. ஆனால் நாகப்பட்டினம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் இங்கெல்லாம் குறுவை சாகுபடியே இல்லை. ஏன்னா நிலத்தடி நீர் இல்லை, உப்பு தண்ணி. இப்படி ரொம்ப பாழடைஞ்சு போய் மிகுந்த கஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய தஞ்சை விவசாயிகளுக்கு நீங்கள் ஏன் வந்து உங்களுடைய அடுத்த வாரிசு உதயநிதி தலைமையில் வந்து சித்தராமையாவை போய் பார்க்கக்கூடாது? பக்கத்தில் தானே இருக்குது பெங்களூர். அதில் வந்து எல்லா கட்சி கூட்டணியும் கூட்டிகிட்டு போங்க. அந்த டி கே சிவகுமார் தான் ஒரு சொட்டு கூட தண்ணி தரமாட்டேங்கிறாரு, அவரை போய் பாருங்கள். செல்வ பெருந்தகை தான் அவங்களுக்கு தான் ரொம்ப க்ளோஸ் ஆச்சுல. அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு இந்த Dinamalar வாயிலாக நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, எல்லாத்தையும் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் வந்து நமக்கு நின்ன இடம் அத்தனையும் ஜெயிக்க வச்சுருக்காங்க, தயவுசெய்து தண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அங்கே போய் பஞ்சாயத்து பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். திமுககாரங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போங்க, பெரிய ஆளுங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போங்க. பேச்சுவார்த்தை உள்ளே விட்றாங்களான்னு பார்ப்போம் முதல்ல. நீங்கள் பெங்களூருக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனே அங்கே வேறு ஆளுகளை தூண்டி விட்டு போராட்டம் நடத்த விட்ருவாங்க. உங்களுக்கு உங்கள் கூட்டணி கட்சியை கேட்கறதுக்கு கூட தைரியம் இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை. அதனால் உடனடியாக நீங்கள் பேசக்கூடிய பேச்செல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு பெங்களூருக்கு போங்க, சித்தராமையாவோட பேசுங்க. முப்பத்தி அஞ்சு நாளாக போகுது, சம்பா சாகுபடிக்கு தண்ணி எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். BJP யினுடைய சார்பில் மத்திய அரசாங்கம் ஏற்கனவே வந்து விவசாயிகளுக்கான பல திட்டங்களை அறிவித்து அது அந்த பகுதியில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் நெல் பயிர் வளராமல் போனால் அந்த ஆண்டுக்கான வருமானம் எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? இப்பயுமே விவசாயிகளெல்லாம் வந்து இருபத்தஞ்சாயிரரூவா ஏக்கருக்கு செலவு பண்ணோம்னா முப்பதாயிரரூவா தான் வருமானம், மொத்தமே ஐயாயிரம் தான் கிடைக்குது. அவ்வளோ பெரிய லாபம்லாம் எல்லாம் தொழிலாக போச்சுக்கிறாங்க. மொத்த பரப்பு சுருங்கி வருகிறது, விவசாயம் புறக்கணிக்கப்படுகிறது. அதை தூக்கி நிறுத்த வேண்டிய அளவில் அரசு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசு ஏன் இப்படி செய்யாமல் இருக்குது? ஆகவே ஐயா ஸ்டாலின் அவர்களே, கண்ணை கொஞ்சம் திறந்து பாருங்கள். விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றிக்கு நேற்றுக்கு வந்து ஸ்வீட்டு கொடுத்து எல்லாத்துக்கும் கொண்டாடினீங்க, நீங்களே அந்த ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டீங்க. இப்போ அதே மாதிரி ஸ்வீட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக தஞ்சை ஜில்லா விவசாயிகளுக்கு காவிரியினுடைய தண்ணீர் திறந்து விடுறதுக்கு நீங்கள்லாம் கூட்டாக போய் பேசி அதை செய்யுங்க.
தொகுப்பு அதை வந்து விவசாயிகள் எவ்வளோ ஏக்கர் வச்சுருக்காங்களோ அத்தனை ஏக்கருக்குமே அது உண்டுன்னு சொல்லி அதுக்கு வேணுங்கிற அடையாள அட்டைக்கு அவங்களை பாடாப்படுத்தி அங்கேயும் இங்கேயும் அலைய விடாமல் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்து உடனடியாக கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்கள். நீங்கள் பேசத்தான் செய்வீங்க. நீங்கள் வந்து சொற்களஞ்சியம் தான், நெற்களஞ்சியம் இல்லை. இது நிரூபிக்கப்பட்டது. ஆட்சியில் இருக்கும்போது ஒன்று, இல்லாத போது ஒன்று செய்யக்கூடிய ஆள். எதிர்கட்சியாக இருக்க போது நடந்த போராட்டம் எவ்வளோ உண்ணாவிரதம் எவ்வளோ இந்த காவிரிக்காக, இப்போ ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே. விவசாயிகள்லாம் பந்து பண்ண போகிற சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? அது தெரிய போகிறதில்ல. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்களுடைய வேண்டுகோள், உடனடியாக முதலமைச்சர் தலைமையில், இல்லைன்னா வந்து அடுத்த முதலமைச்சர் தலைமையில் பெங்களூருக்கு போய் சித்தராமையாவை பாருங்கள், உடனடியாக தண்ணி விட சொல்லுங்கள். ஏற்கனவே வந்து போன தடவை அவங்க வந்து நூற்றி எழுபத்தேழு டிஎம்சிக்கு எண்பது டிஎம்சி தான் போன தடவை விட்டுருக்காங்க. இந்த தடவை வந்து கூடுதலாக விட சொல்லுங்கள். காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம் இந்த மாதிரியெல்லாம் அமைத்து இந்த இதுக்கு ஒரு தீர்வு தருவதற்கு அடல் பிஹாரி வாஜ்பாய், அதுக்கப்புறம் நரேந்திர மோடியெல்லாம் நாங்கள் செஞ்சோம். அதை பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வழி விடுங்கள். உங்களுடைய அரசியல் மனமாச்சரியங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு எங்கள் விவசாயிகள் மீது கொஞ்சம் கருணை வையுங்கள் முதல்வர்களே, கருணை வையுங்கள். கண்ணீர் மகள் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், கருணை வையுங்கள்.